மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பவர் திரு சி பாபாஜி ராஜா பான்ஸ்லே, பரம்பரை அறங்காவலர், அரண்மனை தேவஸ்தானம்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எனது வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் எண்பத்தெட்டு திருக்கோயில்களை உள்ளடக்கியது. இது நிதி பற்றாக்குறையால் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்ததை இந்த நல்லாட்சி கருத்தில் கொண்டு தமிழக அரசு முதன்முறையாக எங்களுக்கு மூன்று கோடி மானியம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்த வருடம் மூன்று கோடி மானியம் வழங்கினார்கள். தற்சமயம் அதனை மனமுவந்து இப்பொழுது ஆறு கோடி வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நிதியானது திருக்கோயில்களின் அன்றாட பூஜைகள், திருக்கோயிலின் சிவாச்சாரியார், ஓதுவார், நாதஸ்வர கலைஞர்கள் போன்ற பணியாளர்களின் சம்பளத்திற்கு, ஊதியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் திருப்பணிகள், பல வளர்ச்சி நல்ல த பணிகள், பல நல்ல திட்டங்களை இந்த நல்லாட்சி அவ்வப்பொழுது திருக்கோயில்களில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதற்கும் இது பயன்படும். ஆகவே இதனை மனமுவந்து வழங்கிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக புதுக்கோட்டை திருக்கோயில் அர்ச்சகர் திரு கணேசன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு புதுக்கோட்டை தேவஸ்தானம் திருக்கோவில் அர்ச்சகர்கள் பணியாளர்கள் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புதுக்கோட்டை திருக்கோயில் தேவஸ்தானத்திலே இருநூத்தி இருபத்தி மூணு திருக்கோயில்களும் இரண்டு கட்டளைகளும் உள்ளது. மேற்படி திருக்கோவில் மிகுந்த நலிந்த சூழ்நிலையில் உள்ளதை மனதில் கொண்டு இந்த அரசு பொறுப்பேற்றது முதல் ஒரு கோடியாக இருந்த மானியத்தை மூன்று கோடியாகவும், மூன்று கோடியாக இருந்த மானியத்தை ஐந்து கோடியாகவும், தற்போது ஐந்து கோடியாக இருந்த மானியத்தை எட்டு கோடியாகவும் உயர்த்தி இந்த அறநிலையத்துறையினுடைய பணியாளர்களுடைய வாழ்விலே விளக்கேற்றி வைத்துள்ளீர்கள். இந்த மானியமானது சம்பளம், அறநிலையத்துறையினுடைய நிர்வாக வளர்ச்சி, அர்ச்சகர்கள், பூஜை முறைகள், ஓய்வூதியம் இவைகளுக்கு மிகவும் சிறந்த முறையிலே பயன்படுத்துமாறு இருக்கக்கூடியது. இந்த சிறப்பான மானியம் எட்டு கோடியை வழங்கிய தமிழக முதல்வர் ஐயா அவர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு அர்ச்சகர்கள் பணியாளர்கள் சார்பாக மிகவும் நன்றி கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியுரை ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கன்னியாகுமரி, புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் திருக்கோயில்களின் நிர்வாக மற்றும் பராமரிப்பு செலவிற்காக உயர்த்தப்பட்ட அரசு மானியம் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கான காசோலைகள் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.